அந்த இந்த முடிவிலிருந்து இன்றிலிருந்து இப்போதிருந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தொடர்கிறது. அரசு ஓரிரு தினங்களிலேயே நிச்சயமாக இன்றைய மாநில அமைச்சர்கள் எல்லாம் நம்மோட கலந்துருக்கிறாங்க, வேறு வழியிலையும் தொடர்பு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க நாம விரைவா முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகத்தான் இது வந்து ஜவுளி உற்பத்தியாளர்கள் கடந்த பதினோரு ஆண்டுகளாக நமக்கு வந்து நியாயமான கூலி கிடைக்காம எவ்வளவெல்லாம் காலம் தாழ்த்த முடியுமோ, நம்ம கிட்ட எவ்வளவெல்லாம் சுரண்ட முடியுமோ, நம்மளுடைய உழைப்பையும் கூலி எவ்வளவெல்லாம் நம்ம கிட்ட இருந்து வாங்கிக்க முடியுமோ அந்த நடவடிக்கைகள் எடுத்துட்டு அதனாலதான் நாம இன்னைக்கு ஐம்பதாயிரம் தறிகள் அழிஞ்சு போயிடுச்சு. அந்த அழிவிலிருந்து இனிமேல் இருக்கிற கொஞ்ச நெஞ்ச இந்த ஒன்றரை லட்சம் தறிகளை காப்பாற்றணும்னா நாம் ஒரு கடுமையான ஒரு போராட்டத்துக்கு செல்ல வேண்டி இருக்குது. அந்த கடுமையான போராட்டம் நம்மளுக்குள்ளேயே தான், நம்மை சார் மற்றவங்க யாருக்கும் இல்லை. நம்மளை நாமே வருத்தி கொண்டு இந்த அரசினுடைய பார்வை இன்னும் தீவிரமாக நம்மளை பார்த்து இரண்டொரு தினங்களில் இதுக்கு ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் நேற்று நம்ம கூட்டமைப்பிலே பல்வேறு கருத்துகள் இருந்தாலும் சரி, ஏன்னா இது பல வாதங்களை பாதுகாக்க வேண்டிய சூழல் இருக்குது. காவல்துறை மற்றும் பொதுமக்கள் உங்களை எல்லாம் காப்பாற்றி அவங்களுக்கும் ஒரு இடையூறு இல்லாம நாம் பண்ண வேண்டிய சூழலை பல வாரம் யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு நாம் வந்திருக்கிறோம். அந்த முடிவின்படி நாம இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தொடரும். நாளை தினம் இன்றும் நாளை சட்டசபையில் நமக்கு வந்து ஆதரவு தெரிவித்த அனைத்து எதிர்கட்சிகளுமே கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு கொண்டு வந்து இது சிறப்பு சீக்கிரம் இதுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணும்னு நமக்கு உறுதி அளிச்சிருக்கிறாங்க. இங்க வந்து அனைத்து அரசியல் கட்சிகளும் உறுதி அளிச்சிருக்கிறாங்க. சட்டசபையிலே காங்கிரஸ் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய இயக்கம், அண்ணா திராவிட முன்னேற்றம், இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆளுங்கட்சிகளும் அதில் உறுதியாக்குறாங்க. எல்லாரும் சேர்ந்து இரண்டொரு நாளிலே சட்டசபையிலே அதற்குண்டான கவனத்தை ஈர்ப்பார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையொட்டி இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேண்டும். இனிமேல் இந்த கூலிக்காக ஒரு போராட்டம் இருக்கக்கூடாது. ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டால் அது குறைவாக அது நீடித்து இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையிலே நாம் தொழில் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாம் இன்னைக்கு வந்து இந்த ஒரு கடினமான முடிவை எடுத்திருக்கிறோம். எனவே இந்த போராட்டத்துக்கு எல்லாமே ம் அது சட்ட பாதுகாப்பு, சட்ட பாதுகாப்பு உண்டான பல்வேறு தயாரிப்புகள் இருக்கிறது. தொழிலாளர் நலத்துறை கூடுதல் ஆணையர் கூட உறுதி அளித்திருக்கிறார்கள். பல்வேறு தரவுகளை இன்றும் சென்றுள்ளோம். இன்னும் கூடுதலாக அவர் தரவுகளை கேட்கிறார்கள். அந்த தரவுகளை கொடுத்தால் மட்டுமே அரசு அங்கீகாரத்துடன், இது நம்ம மாவட்டத்தில் மட்டுமில்லை, கோவை, திருப்பூர் இல்லை, அதை தாண்டி திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டங்களிலும் இதே போல் பிரச்சனைகள் இருக்கின்றன. இது தமிழ்நாடு முழுக்க இதுக்கு ஒரு சட்ட பாதுகாப்புக்கு ஒரு சட்ட அங்கீகாரம் வேண்டும் என்று அவர்களும் வேண்டும்.